أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والحمد لله والصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. بسم الله الرحمن الرحيم. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம பார்க்க இருக்கிறது சூரா முனாஃபிகூன், 63வது அத்தியாயம், நயவஞ்சகர்கள். இது மதீனால இறக்கப்பட்ட சூரா. மதீனாவில தான் இவங்க நிறைய இருந்தாங்க. 11 வசனங்கள் கொண்டது. இந்த வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய செய்திகளை பார்த்தீங்கன்னா, இந்த நயவஞ்சகர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க எப்படிப்பட்ட மக்களா இருப்பாங்க. இந்த நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து தங்களை விசுவாசிகள் சத்தியம் செஞ்சாங்க. அதை வந்து அந்த இஸ்லாம் தனக்கு ஒரு கேடயமா பயன்படுத்திக்கிட்டாங்க. அவங்களுடைய உள்ளங்கள்ல அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். அவர்களுடைய தோற்றம், பேச்சு, அது எல்லாமே வசீகரமா இருக்கும். அவர்களுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவ மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் அதை ஏற்க மறுத்த செய்தி. இதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறால சொல்றான். வாங்க போய் பார்ப்போம். இவங்களுக்கு தனி ஸ்பெஷல் ஒரு சூறாவே இருக்கு. ஸ்டார்ட் பண்ணுங்க பிஷர்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. நபியே, இந்த நயவஞ்சகர்கள் உம்மிடம் வருகின்ற போது கூறுகின்றனர், திண்ணமாக நீர் அல்லாஹ்வின் தூதராவீர் என நாங்கள் சாட்சியம் அளிக்கின்றோம். திண்ணமாக நீர் அவனுடைய தூதர்தான் என்பதை அல்லாஹ் நன்கறிவான். ஆனால் இந்த நயவஞ்சகர்கள் நிச்சயம் பொய்யர்கள் என்பதற்கு அல்லாஹ் சாட்சியம் அளிக்கின்றான். இவர்கள் தங்களுடைய சத்தியங்களை கேடயமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இவ்விதமாக அல்லாஹ்வின் வழியிலிருந்து தாங்களும் விலகி பிற மக்களையும் அதில் செல்ல விடாமல் தடுக்கின்றார்கள். இவர்கள் செய்து கொண்டிருப்பவை எத்துணை மோசமான செயல். இவை அனைத்திற்கும் காரணம் இவர்கள் நம்பிக்கை கொண்டு பின்னர் நிராகரித்து விட்டதுதான். இதனால் இவர்களின் உள்ளங்களின் மீது முத்திரையிடப்பட்டு விட்டது. இனி இவர்கள் எதனையும் புரிந்து கொள்வதில்லை. நீர் இவர்களை பார்த்தால் இவர்களின் உடலமைப்பு உமக்கு கம்பீரமாய் தெரியும். இவர்கள் பேச ஆரம்பித்தால் நீர் இவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டே இருந்து விடுவீர். ஆனால் உண்மையில் இவர்கள் சுவரில் சாய்த்து வைக்கப்பட்டிருக்கும் மரக்கட்டைகளை போன்றவர்கள். இவர்கள் ஒவ்வொரு உரத்த ஓசையையும் தங்களுக்கு எதிரானதாய் கருதுகின்றனர். இவர்கள் தாம் கடும் பகைவர்கள் ஆவர். இவர்களை குறித்து எச்சரிக்கையாயிரும். அல்லாஹ் இவர்களை நாசமாக்கட்டும். இவர்கள் எங்கே திசை மாறி சென்று கொண்டிருக்கின்றார்கள். வாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் உங்களுக்காக பாவ மன்னிப்பு கோரி இறைஞ்சுவார் என்று அவர்களிடம் கூறப்பட்டால் தங்களுடைய தலைகளை திருப்பிக் கொள்கின்றார்கள். மேலும் இவர்கள் பெரும் ஆணவத்தால் வராமல் நின்று விடுவதை நீர் காண்பீர்.
சுப்ஹான் அல்லாஹ் தாலா இந்த முனாஃபிக்குகளுடைய தன்மைகள் எப்படிப்பட்டதா இருக்குங்கிறத எவ்வளவு அற்புதமா இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான் பாத்தீங்களா? எடுத்ததோடையே இதா ஜாக்கல் முனாஃபிக்கூன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நயவஞ்சகர்கள் உங்ககிட்ட வந்தா சொல்றாங்க, நிச்சயமா உறுதியா நீங்க அல்லாஹ்வின் தூதர் அப்படின்னு நாங்க சாட்சி சொல்றோம்னு சொல்றாங்க. அவனுடைய தூதர் தாங்கிறத அல்லாஹ் ஆய்வான். ஆனா இந்த நயவஞ்சகர்கள் நிச்சயமா பொய் சொல்றாங்க, பொய் சாட்சி சொல்றாங்கன்னு யார் சொல்றா? அக்கம் பக்கத்துல இருக்கவங்க சொல்லல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இவங்க வந்து தங்களுடைய சத்தியங்களை இவங்களுக்கு ஒரு கேடயமா பயன்படுத்திக்கிட்டு இவங்க இருக்கிறாங்க. ஆனா இவங்க தங்க விலகி பிற மக்கள்கிட்ட போனா அவங்க வந்து அந்த மார்க்கத்துக்கு வரவிடாம தடுக்கிற வேலையெல்லாம் செய்யறாங்க. இது எவ்வளவு மோசமான செயல் தெரியுமா? அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு இது அனைத்துக்கு காரணம் இவங்க நம்பிக்கை கொண்டு அதை நிராகரிச்சதுதான். அதனால இவங்களுடைய உள்ளங்கள்ல அல்லாஹ் முத்திரையை விட்டுட்டான், அதனால இனி புரிய மாட்டாங்க. அப்ப பாருங்க, இறைவனை நம்பிக்கை கொண்டு மாறு செய்யறது மிகப்பெரிய பாவம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை கண்டிக்கவும் செய்யறான். அடுத்து அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான், நபியே நீங்க இவங்களுடைய உடலமைப்பை பார்த்தா, கம்பீரத்தையும் பார்த்தா, இவங்களுடைய பேச்சிருக்கே அதெல்லாம் பார்த்தா அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க அந்த கவனமா இருங்க. இவங்க சும்மா சவுத்துல சாதிச்ச மரக்கட்டை மாதிரி, இவங்க வந்து ஏதாச்சும் ஒரு சத்தம் வந்தாவே பெரிய பயத்துக்கும் நடுக்கத்துக்கும் ஆளாயிருவாங்க. இவங்க விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா இருங்க, அல்லாஹ் இவங்களை நாசமாக்கட்டும் அல்லாஹ் சொல்றான். யா அல்லாஹ், யா அல்லாஹ், இப்படிப்பட்ட சமுதாயம், இப்படிப்பட்ட கூட்டம், இப்படிப்பட்ட சிந்தனை, இப்படிப்பட்ட எண்ணம், இதுகளை எல்லாம் விட்டு எங்களை அனைவரையும் பாதுகாத்தார் யா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா சொல்றான், எங்க இவங்க திசை மாறி போய்கிட்டு இருக்காங்க, அல்லாஹ் பக்கமும் அல்லாஹ்வுடைய தூதரின் பக்கமும் வாங்க அப்படின்னு சொன்னா பாவ மன்னிப்பு கேட்பாங்க அப்படின்னு சொன்னா தலையை திருப்பிக்கிட்டு போறாங்க. எதனால தெரியுமா? ஆணவத்தின் காரணமா. வராம அப்படி அல்லாஹ்வுடைய ரசூல் பாவ மன்னிப்பு தேடுறேன்னு சொல்லி கூப்பிட்டா கூட வரமாட்டாங்களாம். அப்ப பாருங்க எவ்வளவு திமுறாவும் ஆணவமாவும் இருப்பாங்க இந்த மக்கள். சுப்ஹானல்லாஹ். மிஸ்ரா.
நபியே, நீர் இவர்களுக்கு பாவ மன்னிப்புக்காக இறைஞ்சினாலும் இறைஞ்சாவிட்டாலும் இவர்களை பொறுத்து சமம்தான். அல்லாஹ் இவர்களை ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். பாவிகளான மக்களுக்கு அல்லாஹ் ஒருபோதும் நேர்வழி காட்டுவதில்லை. இவர்கள்தான் இவ்வாறு சொல்கிறார்கள், இறை தூதரின் தோழர்களுக்கு செலவு செய்வதை நிறுத்திவிடுங்கள், அதனால் அவர்கள் சிதறி போகட்டும். உண்மையில் வானங்கள் மற்றும் பூமியின் கருவூலங்கள் அல்லாஹுக்கே உரியனவாகும். ஆனால் இந்த நயவஞ்சகர்கள் புரிந்து கொள்வதில்லை. மேலும் அவர்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் மதீனாவுக்கு திரும்பிச் சென்றால் எவர் கண்ணியமிக்கவரோ அவர் கேவலமானவரை அங்கிருந்து வெளியேற்றி விடுவார். ஆயினும் கண்ணியமானது அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் நம்பிக்கையாளர்களுக்கும் உரியதாகும். ஆனால் இந்த நயவஞ்சகர்கள் அறிவதில்லை. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களின் செல்வங்களும் உங்கள் பிள்ளைகளும் அல்லாஹ்வை நினைவு கூர்வதை விட்டு உங்களை அலட்சியத்தில் ஆழ்த்திவிட வேண்டாம். எவர்கள் அவ்வாறு செய்கின்றார்களோ அவர்கள் தாம் நஷ்டமடைந்தவர்கள் ஆவர்.
நாம் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள், உங்களில் எவருக்கேனும் மரண நேரம் வருவதற்கு முன்பாக. மேலும் இந்த நேரத்தில் அவர் கூறுவார், என் அதிபதியே, நீ எனக்கு இன்னும் சிறிது காலம் அவகாசம் அளித்திருக்க கூடாதா? நான் தான தர்மம் செய்வேனே, நல்லோர்களில் ஒருவனாகி விடுவேனே. ஆனால் ஒருவருக்கு அவர் செயல்படுவதற்கான அவகாசம் முடிவடையும் நேரம் வந்துவிட்டாலோ, எந்த மனிதனுக்கும் மேலும் கால அவகாசத்தை அல்லாஹ் கண்டிப்பாக அளிப்பதில்லை. மேலும் நீங்கள் என்னென்ன செய்து கொண்டிருக்கின்றீர்களோ அவற்றை அல்லாஹ் நன்கறிபவனாக இருக்கின்றான்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அற்புதமா அவனுடைய வசனங்களை நமக்கு எவ்வளவு கிளியரா சொல்றான். இருந்தாலும் கடைசி வரைக்கும் போகக்கூடிய மக்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும். நபியே உங்கள்கிட்ட சொல்லுங்க, நீங்க இவங்களுக்கா பாவ மன்னிப்பு கேட்டாலும் கேட்காட்டியும் அல்லாஹ் ஒரு நாளும் இந்த பாவிகளை மன்னிக்கவே மாட்டான், இவங்களுக்கு நேர்வழியும் காட்ட மாட்டான். யாருக்கு? முனாஃபிக்களுக்கு. இன்னைக்கு இஸ்லாத்துல இருந்துகிட்டே முனாஃபிக் தன்மையோட இருக்க எவ்வளவோ பேரை பார்க்கிறோம் இல்லையா? அவங்க எல்லாரும் இந்த சூறாவை, இந்த அத்தியாயத்தை படிச்சு இதுல இருக்கக்கூடிய வசனங்களையும் விளக்கங்களையும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லாத போது மிகப்பெரிய கை சேதம் அவங்களுக்குன்னு இல்லாம நம்மளும் இந்த முனாஃபிக்தனம் நம்ம கிட்ட இருக்குதா? அல்லாஹ் இருந்தாலும் எங்களிடமிருந்து பாதுகாத்தல் யா அல்லாஹ், அது இல்லாமல் ஆக்கி அல்லாஹ். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை சொல்லி எச்சரிக்கிறான். இவங்கதான் இந்த மாதிரி சொல்றாங்க. யாரு? இறை தூதரின் தோழர்களுக்கு செலவு செய்த நிறுத்திருங்க, அதனால அவங்க சிதறி போகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே வானம் மற்றும் பூமியோட கருவூலம் அல்லாஹ் கிட்ட இருக்கு, அவன் கொடுப்பான். ஆனா இந்த நயவஞ்சகர்கள் அதை புரிஞ்சுக்கிறது இல்ல. பாருங்களேன், தானும் இஸ்லாத்தை ஏற்று ஃபாலோ பண்ணல, ஆனா பிற மக்களையும் தடுக்கிறாங்க பாத்தீங்களா? அல்லாஹ் தாலா அவங்கள அதனாலதான் அவங்க நாசமா போகட்டும் அப்படின்னு அல்லாஹ் சபிக்கிறான். மேலும் இவங்க சொல்றாங்க, நாங்க மதீனாவுக்கு திரும்பி சென்றா யாரு கண்ணியமானவரோ அவர் கேவலமா அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு விடுவாரு இந்த அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் தாலா சொல்றாங்க, கண்ணியமெல்லாம் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் இறை நம்பிக்கை எல்லாருக்கும் உடையது, உங்களுக்கு கிடையாது. நீங்க எங்க கண்ணியமான சொல்ல சொல்றீங்க, கண்ணியமான செயலை செய்றீங்க. இந்த நயவஞ்சகர்கள் அறியாத மக்களா இருக்காங்கன்னு நான் சொல்றேன். சொல்லிட்டு யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கை கொண்டவங்களே, நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய செல்வங்கள், உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு அல்லாஹ்வை நினைவு கூர்றதை விட்டு உங்களை அலட்சியத்துல அழுத்த வேண்டாம். யாரு அந்த மாதிரி இருக்கிறாங்களோ அவர்கள் நஷ்டமடைந்தவர்கள். பாருங்க, இன்னைக்கு புள்ளைய சாக்கு சொல்லி, குடும்பத்தை சாக்கு சொல்லி, இல்ல பிசினஸ், படிப்பு, ஏதோ ஒண்ணு, அந்த செல்வத்தையோ பிள்ளைகளையோ குடும்பத்தையோ சாக்கு சொல்ற மக்கள் அல்லாஹ்வை நினைவு கூர்றதுல இருந்து தொழுகைக்கு நிறைய எக்ஸ்கியூஸ் சொல்றாங்க. அது மாதிரி குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதத்தை நீங்க படிக்கலையான்னு கேட்டா அதுக்கு நிறைய எக்ஸ்கியூஸ் சொல்றாங்க. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயத்தையெல்லாம் பாருங்க சொல்லி காட்டுறான். இறை நம்பிக்கை, இறைவனை நம்பிக்கை கொண்ட மக்களே, உங்களுடைய செல்வம், உங்களுடைய பிள்ளைகள் அல்லாஹ்வை நினைவு கூறுறதுல இருந்து அலட்சியத்துல செய்ய இருக்க வேண்டாம். அப்படி இருந்தா அது மிகப்பெரிய நஷ்டம். நம்ம நினைக்கிறோம் அதுதான் லாபம் இந்த துனியாவுலன்னு. துனியாவுல லாபமா கண்ணுக்கு தெரியலாம், ஆனா மறுமையில ஆஃப்டர் டெத், மரணத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய கேவலமும் நஷ்டமும் கை சேதமும் ஆகும். அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கிறத நம்ம குடும்பத்தை நிர்வகிக்க வேணாம்னு சொல்ல, ஒவ்வொன்றுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அழகான நிர்வாக திறமை இருக்குது. அது அதுக்குன்னு சொல்லிட்டு அழகான ஒரு முன்னாடியே ஒரு அழகா பட்ஜெட் போடுற மாதிரி நம்ம ஒரு அழகா எழுதி நம்ம எப்படி எப்படி நம்ம குடும்பத்தோட நடந்துக்கிறணும், நம்மளுடைய மார்க்கத்தோட நடந்துக்கிறணும், நம்மளுடைய ஆத்மாவோட இருந்துக்கிறணும். நம்ம முன்மாதிரி முஸ்லீம்ல கூட இதுல நிறைய விஷயங்களை பார்த்தோம். இதுல அழகா நம்ம என்ன செஞ்சுக்கிறணும், இது ஒரு பிளானிங்கா இருக்கணும். அப்படி இல்லாட்டி மிகப்பெரிய நஷ்டம்தான் இருக்குங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு, நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம்ல அதுல இருந்து நீங்க செலவு செய்யுங்க. உங்களுக்கு யாராச்சும் மரண நேரம் வர்றதுக்கு முன்னாடி செலவழி செய்யுங்க. அந்த மரண நேரம் வந்ததுக்கு பின்னாடி அதனுடைய எல்லாத்தையும் கண்ணு முன்னாடி பார்த்துட்டு, யா அல்லாஹ் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ யா அல்லாஹ், நான் எல்லாத்தையும் போய் ஓடி போய் தர்மம் செஞ்சுட்டு வந்துடுறேன்னு கேட்டா அது அழகு இல்லை. அப்படி அல்லாஹ் கொடுக்கவும் மாட்டான் அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்ப நமக்கு கொடுத்திருக்கிற நேரங்காலத்தை அழகான வழியில செலவழிக்கணும். நம்ம கொடுத்திருக்க பொருளாதாரத்தை அல்லாஹ் பொருத்தமான வழியில செலவழிக்கணும். இந்த விஷயத்துல குடும்பமோ பிள்ளைகளோ மற்ற சொத்துக்களோ அல்லாஹ் நினைவு கூறுறதுல இருந்தும் அவனுடைய கட்டளை நிறைவேற்றுறதும் நம்மளுக்கு பாராமுகமா இருந்துடக்கூடாது, அலட்சியத்துல போயிடக்கூடாது. ஆனா ஒருத்தருக்கு அவங்களுடைய செயல்களுக்காக அவகாசம் முடியும் நேரம் வந்துட்டாலோ மனிதனுக்கு கால அவகாசம் கொடுக்கறது கண்டிப்பா அல்லாஹ்வுடைய நியதியில இல்ல. நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதை அல்லாஹ் நன்கு அறியக்கூடியவனா இருக்கான். இருக்கிற நேரத்தையெல்லாம் விட்டுட்டு கடைசி நேரத்துல நீங்க அவகாசம் கேக்குறீங்களே, அப்ப இருக்கிற நேரத்துல என்ன செஞ்சீங்க இல்லையா? எல்லாத்தையும் அல்லாஹ் பார்க்கக்கூடியவனா இருக்காங்கிறத பாக்குறோம். யா அல்லாஹ், இந்த முனாஃபிக்தனத்துல இருந்து உனக்கு மாறு செய்யக்கூடிய நிலையிலிருந்து எங்களை பாதுகாத்து, யா அல்லாஹ் உன்னை நினைவு கூறக்கூடிய மக்களாக, யா அல்லாஹ் உன்னை நினைவு கூறுவதில் உங்கள் செல்வங்களோ பிள்ளைகளோ தடையாக இல்லாமல் யா அல்லாஹ் நீ பாதுகாத்து அழகான முறையில் உன்னை நினைவு கூறக்கூடிய சமுதாயமாக, மக்களாக, கூட்டங்களாக எங்கள் அனைவரையும் நீ ஆக்கி வைப்பாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.